கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தாவே, நான் உம்மை துதிப்பேன். நீர் என்மேல் கோபமாயிருந்தீர், ஆனாலும் உம்முடைய கோபம் நீங்கிற்று. நீர் என்னை தேற்றுவீர். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 12வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். கர்த்தாவே, நான் உம்மை துதிப்பேன் சொல்வது யார்? இஸ்ரவேல். இஸ்ரவேலின் மேல் கோபமாயிருந்தவர் யார்? கர்த்தர். இஸ்ரவேலை தேற்றுகிறவர் யார்? கர்த்தர். இஸ்ரவேலின் இரட்சிப்பு யார்? கர்த்தராகிய யெகோவா தேவன். பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பது யார்? இஸ்ரவேல். கர்த்தராகிய யெகோவா இஸ்ரவேலுக்கு எப்படி இருக்கிறார்? பெலனும் கீதமுமாய். இஸ்ரவேலுக்கு பெலனும் கீதமுமானவர் யார்? கர்த்தராகிய யெகோவா. இஸ்ரவேல் எவைகளிலிருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வார்கள்? இரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து. கர்த்தரை துதியுங்கள், அவருடைய எதை தொழுது கொள்ளுங்கள்? நாமத்தை. கர்த்தருடைய செய்கைகளை யாருக்குள்ளே அறிவிக்க வேண்டும்? ஜனங்களுக்குள்ளே. எது உயர்ந்ததென்று இஸ்ரவேல் பிரஸ்தாபம் பண்ண வேண்டும்? கர்த்தருடைய நாமம். யாரை கீர்த்தனம் பண்ண வேண்டும்?
கர்த்தரை. கர்த்தர் எப்படிப்பட்ட கிரியைகளை செய்தார்? மகத்துவமான கிரியைகளை. கர்த்தருடைய மகத்துவமான கிரியைகள் எங்கே அறியப்பட கடவது? பூமி எங்கும். எங்கே வாசமாயிருக்கிறவள் சத்தமிட்டு கெம்பீரிக்க வேண்டும்? சீயோனில் வாசமாயிருக்கிறவள். சீயோனில் வாசமாயிருக்கிறவளின் நடுவில் பெரியவராயிருப்பவர் யார்? இஸ்ரவேலின் பரிசுத்தர். சோதனை கேள்வி 1. மகிழ்ச்சியோடே எங்கிருந்து தண்ணீர் மொண்டு கொள்வார்கள்? அமைதியான ஊற்றுகளிலிருந்து, ஈசாக்கின் ஊற்றுகளிலிருந்து, யாக்கோபின் ஊற்றுகளிலிருந்து, இரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து. கர்த்தர் உங்களை பாதுகாத்து, பராமரித்து, போஷித்து, ஆசீர்வதித்து, அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 12வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்துக் கொள்ளுங்கள். இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு இரட்சிப்புமானவர். ஆமேன்.